என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையில் எந்த உறவும் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை, எந்த உறவும் தனக்கு ஆறுதலை தரவில்லை, எந்த ஒரு உறவும் தன் மீது அக்கறை கொள்ளவில்லை, யாருக்குமே தன் மீது தன்னுடைய உணர்வுகளின் மீது எந்தவித வருத்தங்களோ வேதனைகளோ இல்லை. இப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் எனக்கு ஒரு நிரந்தரமான உறவினை அம்மா அடையாளம் காட்டிக் கொடுப்பாயா என்று என் பிள்ளை கேட்டதற்கான பதிலைத்தான் அம்மா இப்பொழுது உனக்கு தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற ஒரு நிரந்தரமான உறவுதான் இப்பொழுது உன்னிடத்தில் என்னை இப்படி பேசச் சொல்லி இருக்கின்றார்கள். அவர்கள் மனதில் இருக்கின்ற விஷயத்தை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ள சொல்லி இருக்கின்றார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீ அங்கே எல்லோரையும் பற்றி நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவர்களோ உனக்காக எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றார்களாம். உன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் காண்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உறுதுணையாக இருப்பதற்காக அவர்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்களாம். ஆனால் உனக்குத்தான் அவர்களை சரியாக தெரியவில்லை. பொய்யான அன்பினை காட்டக்கூடியவர்களை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாயாம். அப்படியானால் என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் எங்கோ நீ ஒரு தவறை செய்து கொண்டிருக்கின்றாய் என்பது உனக்கு புரிகின்றதா? உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒரு உண்மையான உறவை, ஒரு நிரந்தரமான அன்பை நீ தொலைத்து விட்டு உன் வாழ்க்கையில் நீ வேறு எதையோ தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை நீ புரிந்து கொண்டாயா? என் தங்கமே, நான் அந்த நிரந்தரமான உறவை இன்று உனக்கு சொல்லிவிடுகின்றேன். இனிமேலாவது அவர்களை பற்றி மட்டும் நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தை நீ மீண்டும் திரும்ப பெற வேண்டும். என் குழந்தையே, உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது அதிக அன்பு இருக்கின்றது. ஆனாலும் என் பிள்ளைக்கிருக்கின்ற கவலை என்னவென்று நான் சொல்லவா? அம்மா, நான் காலையிலிருந்தே ஓடி ஓடி உழைக்கின்றேன். என்னை சுற்றி இருக்கின்ற எல்லோரையும் பற்றி நான் கவலைப்படுகின்றேன். ஆனால் அவர்களுக்காகத்தானே நான் போராடுகின்றேன். அவர்களுக்கு தேவையானதை எல்லாம் நான் செய்து கொடுக்கின்றேன். ஆனால் ஒரு நொடி கூட அவர்கள் என்னை பற்றி ஏன் சிந்திப்பது கிடையாது. அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற நான் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்தேனா என்று ஏன் ஒரு நொடி கூட என்னிடத்தில் கேட்பது கிடையாது. இப்படி நான் மற்றவர்களின் மீது கொண்டிருக்கின்ற அக்கறையினால் என்னை என்னால் கவனிக்க முடியாமல் போய்விட்டது.
அடுத்தவர்களினுடைய ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று ஓடித் திரிந்த எனக்கு என்னுடைய ஆசைகளை ஒரு பொழுதும் நிறைவேற்ற தெரியவில்லை. இப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நான் நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். அம்மா, நான் யார்? நான் எதற்காக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? எனக்கென்று கவலைப்பட யாரும் இல்லையே என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக அம்மா உனக்கு அதனைத்தான் இன்று சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற உறவுகள் எல்லோருமே ஒரு விதமான போலித்தனத்தை வெளிப்படுத்தினாலும் உன்னை அவர்களினுடைய தேவைக்கு பயன்படுத்தினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை நீ எதையுமே கண்டு கொள்ளாதே. நீ அவர்களுக்கு செய்வதை உன்னுடைய கடமையாக நினைத்து செய்கின்றாய். எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றாய். அதனால் நீ உன்னுடைய புண்ணியத்தை இனிமேல் நீ குறைத்து கொள்ளவும் வேண்டாம். அவர்கள் உனக்கு நன்றியோடு இல்லை என்பதற்காக நீ ஒதுங்கிவிடவும் வேண்டாம். உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்துவிடு. நீ செய்கின்ற இந்த சரியான காரியத்திற்கு பலன்தானே உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. அதுவும் ஒரு நிரந்தரமான உறவாக. யாருமே இல்லை என்று வருத்தப்பட்ட என் பிள்ளைக்கு நிரந்தரம் என்று சொல்வதற்கு ஒரு உறவு இருக்கிறது என்றால் அது உனக்கு எத்தனை பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை உன் அம்மா நான் நன்கு அறிவேன். என் தங்கமே, அடுத்தவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். நீ செய்வதை மட்டும் ஒரு நாளும் நிறுத்தி விடாதே. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதை ஒரு நாளும் என் பிள்ளை நீ குறைத்து கொள்ளாதே. என் தங்கமே, இனி ஒவ்வொரு நொடியும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுப்பதற்காகத்தான் இந்த உறவை இன்று உன் வாழ்க்கையில் உனக்கானதாக அனுப்பி வைத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அப்பேற்பட்ட உறவு யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உனக்கு கஷ்டம் என்றால் அவரும் கஷ்டப்படுகின்றார். உன் கண்களில் கண்ணீர் வடிந்தால் அவர் கண்களிலும் கண்ணீர் வடிகின்றது. உன்னிடத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இல்லை. எப்பொழுது உனக்கு உதவி வேண்டும் என்றாலும் ஓடி வந்து செய்ய காத்து கொண்டிருக்கின்றார்.
நீ கஷ்டம் என்று சொல்வதற்கு முன்பாகவே உனக்கு நல்லதொரு தீர்வை தருவதற்கு தயாராக இருக்கின்றார். அப்பேற்பட்ட அந்த நிரந்தரமான உறவு வேறு யாரும் கிடையாது. என் பிள்ளையே, உன் தாயானவள் இந்த வராகிதான். அம்மா, நீ இப்படி இதனை சொல்லிவிட்டாயே, எந்த மனிதரும் அப்படி நிரந்தரமாக என் வாழ்க்கையில் இல்லையா என்று நீ நிச்சயமாக என்னை பார்த்து கேள்வி கேட்பாய். உன்னுடைய கேள்விக்கு நான் இன்றே பதில் சொல்கின்றேன். என் தங்கமே, நீ எவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மனிதர்களை நம்பினாலும் ஏதாவது ஒரு கட்டத்தில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவர்களால் ஏமாற்றப்படுவாய். இவர்களால் நீ மனம் வருத்தம் அடைவாய். அப்படியானால் என் பிள்ளை, இனிமேல் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த மனிதர்களை நம்பாதே. யாரையும் நம்பி உன் வாழ்க்கையில் நீ ஏமாந்து விடாதே. மாறாக என்னுடைய குழந்தைக்கு எதை செய்ய வேண்டும் என்று தோன்றுகின்றதோ அதை சரியாக செய்துவிடு. உனக்காக யாரும் இல்லை என்று வருத்தப்படாமல் உனக்காக நிரந்தரமான ஒரு உறவாக உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன் என்பதனை மட்டும் நீ எப்பொழுதும் புரிந்து கொண்டு நடந்து விட்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உன்னை காப்பாற்ற நான் இருக்கின்றேன். நான் உனக்கு என்றுமே உதவிகளை செய்து கொண்டிருப்பேன். என் தங்கமே, இந்த வராகி உனக்கு நிரந்தரமாக இருக்கின்றாள் என்று சொல்லிவிட்ட பிறகு இதைவிட சந்தோஷம் உனக்கு வேறென்ன வேண்டும்? என் பிள்ளையே, நடந்து முடிந்த விஷயங்களை நினைத்து வருத்தப்படாதே. யாரெல்லாம் உன்னை விட்டு சென்றார்களோ அவர்களை எல்லாம் என் பிள்ளை நீ கையெடுத்து கும்பிட்டு வழி அனுப்பி வைத்து விடு. யாரையும் இழுத்து பிடிக்காதே. அப்படி இழுத்து பிடித்து நிறுத்தி வைத்து ஒரு அன்பினை பெற நினைத்தால் அது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் மிக பெரியதொரு கஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இனிமேலாவது இந்த வராகி உனக்கு துணையாக இருக்கின்றாள், உன்னோடு உனக்கான நிரந்தரமான உறவாக இருக்கின்றாள் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். என்றுமே உனக்கு அம்மா வெற்றியை நிச்சயமாக தருவேன். என் பிள்ளையே, மனிதன் ஏமாற்றத்தை ஒரு நாள் நிச்சயமாக கொடுப்பான். ஒரு துரோகத்தை எதிர்பார்க்காத நேரத்தில் செய்து விடுவான். இதற்கெல்லாம் வாய்ப்புகள் அவர்களிடத்தில் இருக்கின்றது. ஆனால் உன் வராகியானவள் என்னிடத்திலிருந்து உனக்கு ஒரு பொழுதும் அப்படி ஒரு சூழ்நிலை வந்து விடாது.
அதனால் என் பிள்ளை என்னை நம்பிக்கையோடு உன் மனதில் கொண்டு யாரும் உனக்கு துணை யார் என்று கேட்டால் எனக்கு என் தாயானவள் என் வராகி துணையாக இருக்கின்றாள் என்று என் பிள்ளை நீ நெஞ்சை நிமிர்த்தி சொல். உன்னுடைய மனதிற்குள் தைரியத்தை வைத்துக்கொண்டு துணிந்து சொல். எல்லா விஷயங்களையும் உனக்கு உன்னோடு இருந்து நான் பார்த்து கொள்வேன். எல்லாவற்றிலும் இருந்து உன்னை நான் காப்பாற்றி கொடுத்து விடுவேன். அம்மா ஒரு நாளும் என் பிள்ளையை கைவிட்டு விடமாட்டேன். என்றும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன்னை நல்ல வழி நடத்தி செல்வேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.